அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹு தாலா இந்த உம்மத்தினுடைய ஈமானையும் நம்பிக்கையும் அதிகப்படுத்துவதற்காக வேண்டியே பல்வேறு உபதேசங்களையும் உதாரணங்களையும் திருமறையின் மூலமாக நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயத்தை தெளிவாகவும் விளக்கமாகவும் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுக்கு. நபியே, உங்களிடத்தில் நாம் உணவை கேட்கவில்லை, ரிஸ்கை கேட்கவில்லை, நாமே உங்களுக்கு கொடுக்கிறோம் என்பதாக சொல்லுகிறான். அப்படி என்றால் இந்த உலகத்திற்கு உண்டான அத்தனை விஷயங்களும் முடிவு செய்யப்பட்டு விட்டது. இந்த உலகத்தில் கிடைபட கிடைக்கக்கூடிய ரிசுக்கை அடைந்து கொள்ளாமல் நமக்கு மௌத்து என்பது வராது. அதே போன்று ஒருவேளை மௌத்து வந்து விட்டது என்று சொன்னால் நம்முடைய ரிசுக்கு முடிவு செய்யப்பட்டு விட்டது. இதற்கென்ற உண்டான உழைப்பு எந்த அளவு இருக்குமோ அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா நம்முடைய தக்தீரை முடிவு செய்து விட்டான். ஆனால் நம்முடைய சிந்தனையும் செயலும் அமலும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆகிரத்தை நோக்கி இருக்க வேண்டும். நன்மையான காரியங்களை செய்வதற்கு, நன்மையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு, நல்ல அமல்களை செய்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அதற்காக வேண்டி நேரங்களை கொடுக்க வேண்டும். அதற்காக வேண்டி நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹு தாலா திருமறையிலே வலியுறுத்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திற்கு உண்டான உழைப்பு என்பது நாம் முடிவு செய்து விட்டோம். ஆகரத்துக்கு உண்டான தேவையை நீங்கள் தான் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதாக குர்ஆன் என்ன செய்கிறது, வலியுறுத்துகிறது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு அடியானுடைய முயற்சி இருக்கிறது, எது சிறந்த அடிமையினுடைய உணர்வு எப்படி இருக்கும் என்று சொன்னால், மௌத்திற்கு பின்னால் வரக்கூடிய வாழ்க்கைக்காக வேண்டி இந்த உலகத்திலேயே இறைவனை பயந்து அந்த பயத்துடன் உண்ட வாழ்வியலை தங்களுடைய தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவுபடுத்திக் கொண்டிருக்கிறானே அவன்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகினாலே என்றளவு ஏற்ற கொள்கையின் அடிப்படையில் இறைவனுக்கும் இறை மார்க்கத்திற்கும் எந்த இடத்திலும் இழுக்கு வராமல் நாம் பாதுகாப்பது நம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான உண்டான முயற்சி மட்டும்தான் நாளை மறுமையில் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதனாலே அல்லாஹ் ரசூலும் நம்முடைய ஈமானையும் மறுமை வாழ்க்கைக்கும் தேவையானது எது என்பதை நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார்களோ என்ற அளவு கடைபிடிப்பதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.